இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே சபையார் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரமும். ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஒரு தாவீதின் சங்கீதமாக இந்த சங்கீதம் இருக்கிறது. இதுக்கு நம்ம ஒரு தலைப்பு கொடுத்து அந்த தலைப்புக்கு இந்த சங்கீதத்தை தியானிக்கலாம். நம்பிக்கை என்னும் நங்கூரத்தை அசைக்கும் துரோகிகளின் நிலை. அப்படி இல்லாட்டி நம்பிக்கை என்னும் நங்கூரத்தை அசைப்பவர்களுக்கு தாவீதின் ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இதை நம்ம பார்க்கலாம். இதனுடைய காலம் கிமு சுமார் 1000. இதனுடைய சிறப்பு, இந்த சங்கீதத்தோட சிறப்பு என்னன்னா, கடவுள் நல்லவனை சோதிப்பார் ஆனால் கைவிட மாட்டார் அப்படிங்கிறது அந்த சங்கீதத்தோட உள்ளான அர்த்தம். நல்லவனை சோதிப்பார் ஆனால் கைவிட மாட்டார். சரியா? துன்மார்க்கனுக்கு தண்டனை கொடுப்பார்ன்றது கடைசி வார்த்தையா இருக்குது. அதனால நம்பிக்கை என்னும் நங்கூரத்தை அசைச்சு பார்க்கிறவனுக்கு தாவீது ஒரு பாடம் கற்பிக்கிறார் இந்த சங்கீதத்து மூலியமா. அதுதான் இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தா, தாவீது ராஜாவை அவரு ரொம்பமா அந்த சர்ச்சுக்கு அவர் போட்ட கூடாரத்துக்கு போறதுக்கு ரொம்ப ஆசை. ஞாயிற்றுக்கிழமையான தவற மாட்டாரு, போய் அங்கே துதிக்கிறது பாடுறது அதில் ரொம்ப விருப்பம், குடும்பத்தோடு போகிறதுல ரொம்ப விருப்பம். இதை எப்படியாவது அவரை துரத்தி விட்டுட்டாக்க, இந்த இடத்த விட்டு துரத்திட்டா போக முடியாதுல்ல, என்ன பண்ணுவான் அப்படின்னு அவரை பாலை நிலங்களுக்கு துரத்திடுறாங்க. ரொம்ப தூரம் போயிடுறாரு. அந்த ரொம்ப தூரம் போயிடுற நேரத்தில் அவருக்கு பெரிய வேதனையில் இருக்கார், கடவுளை துதிக்க முடியலையே, ஆராதிக்க முடியலையேன்னு. அப்போ ஒருத்தன் ஒரு ஆலோசனை சொல்றான். அதுதான் முதல் வசனமா அங்க இருக்கு. ஒருத்தன் அவருக்கு ஒரு துன்மார்க்கமான ஒரு ஆலோசனையை அவருக்கு சொல்றான். ஏப்பா, உன்னுடைய உடல் தான் இங்க இருக்கட்டுமே, நீ தான் ஆத்மாவில் பெரிய காரியம்லாம் செய்வியே, கடவுளோட இருக்கிறேன்னு சொல்றியே, நீ ஒரு பறவையா மாறி மறந்து உன்னுடைய ஆத்மாவை பறவையா கொண்டு போயிடறாங்க, உன்னுடைய சீயோன் மலைக்கு நீ அங்கே போயிட, பறந்து போயிட அப்படின்னு சொல்லி ஏளனமா கிண்டலா, முடிஞ்சா நீ ஒரு பறவையா பறந்து போய் கூட அங்கே நீ துதிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அவருடைய நம்பிக்கை என்னும் கடவுள் மேலே, கர்த்தர் மேலே அவருக்கு இருக்கிற நம்பிக்கை என்னும் அஸ்திபாரத்தை அசைச்சு பார்க்கறதுக்கு அவன் ஒரு துன்மார்க்கமான ஆலோசனை அவன் கொடுக்குறான். அதில் தான் அவர் ரொம்ப நொந்து போய் நம்பிக்கையை உடைக்கும் இந்த ஆலோசனை, சீயோன் மலையில் இருக்கும் கர்த்தர் கூடாரத்துக்கு பறவையை போல பறந்து போ அப்படின்னு சொல்லி, உன்னால் தான் கர்த்தரை துதிக்காமல் இருக்க முடியாத அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். அதுக்கு தான் அவர் சொல்றாரு, நீ என்னதான் என்ன சொன்னாலும் ஒன்றும் என்னை பண்ண முடியாது, என்னுடைய ஆத்மா அவரை துதிச்சிட்டு தான் இருக்கும், அவரோட தான் நான் நெருங்கி தான் இருப்பேன், அதிலிருந்து உன்னால் ஒரு இன்ச்சு கூட என்னை வந்து நவுத்திட முடியாது, நீ என்னுடைய உடலை நீ என்னமோ பண்ணிட்டு போ, நான் வந்து இங்கே தனியாக தான் வந்துட்டேன், தனியாக வந்துட்டு துரத்தி விட்டீங்க வந்துட்டேன், பாலை நிலங்களில் இருக்கிறேன், நீ என்னை சாப்பாடு போடாமல் கொல்லலாம், நீ வந்து என்னை துன்புறுத்தலாம், என்ன வேணாலும் அதுக்கு நான் பயப்படலை, ஆனால் என்னுடைய ஆத்மா அவரோட ஒன்று இருக்குது, அதில் நான் நம்பிக்கையாக இருக்கிறேன், அதனால நீ என்னை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு அவர் வந்து டிக்ளேர் பண்ணுறாரு. அதுதான் அந்த சங்கீதம். இன்றைய சூழ்நிலையில் ரொம்ப நமக்கு ஏற்ற ஒரு சங்கீதம் இது. ஒருவரோட நம்பிக்கையை உடைக்கிறது, ஒருத்தரோட மத கோட்பாடுகள் கொள்கைகளை வந்து உடைக்கிறது. இது தமிழ்நாட்டில் அதிகமாக நடந்துட்டு இருக்குது, அதிகமாக நடக்குது. இன்னைக்கு நாம் இங்கே சர்ச்சுக்கு, இந்த சர்ச்சுக்கு வர்றோம் அப்படின்னாக்க பேச, அங்கே போய் உனக்கு என்ன நடந்துச்சு நினச்சி பாரு அப்படிங்கிறது உடைக்கிறது. இது அப்படியே லேசாக அப்படியே கலங்க இல்லாமல் இருக்க தண்ணியில் லேசாக அப்படி ஒரு இதை போடுறது, கல்லை போட்டு பார்க்கறது. இது மாதிரி நம்மளுடைய நம்பிக்கையை வந்து லேசாக லேசாக உடச்சி பார்க்கறது. உன் குடும்பம் நல்லா தானே இருந்துச்சு, சர்ச்சுக்கு போனதுலேருந்து பற்றியா உனக்குள்ளார பிரிவினையை பற்றியா லேசாக அப்படி போட்டு பார்க்கறது. இதில் தாவீது நமக்கு சொல்கிறது என்னன்னா, அநேகர் அநேகம் நம்மளை பற்றி எல்லாம் பேசத்தான் செய்வாங்க, எல்லா நம்பிக்கை நம்ம உடைக்க தான் பார்ப்பாங்க. உங்களது அசையாத நம்பிக்கை கர்த்தர் மேலே இருக்கணும், என்ன இருந்தாலும் அசைக்கக்கூடாது அப்படின்னு தான் மத நம்பிக்கையை உடைக்கிறது. தமிழ் இனம் அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கிறது. தமிழ் மொழி மேலே இருக்கிற நம்பிக்கையை உடைக்கிறது, தமிழ் இனம்னு சொல்கிற அந்த ஒரு நம்பிக்கையை உடைக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து பிளான் பண்ணி பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட நம்பிக்கையிலிருந்து நம்ம கிறிஸ்து மேலே இருக்கிற நம்பிக்கையில இருந்து துளியுமே விலகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் நினைப்பது நடக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தேசமே அவனோட நம்பிக்கையை வந்து உடைக்குது. இந்தியா ஒரு தேசமாக இருக்குன்னா இந்தியாவோட நம்பிக்கை என்னவா இருக்குமோ அதை உடைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறது, தனி மனிதனோட பொருளாதாரத்தை உடைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் தான் தாவீது ராஜா புரிஞ்சுக்கிட்டு அவர் சொல்றாரு, என்ன பண்ண, இப்படிப்பட்டவர்களுக்கு தாவீது கொடுக்கும் பதில் இந்த சங்கீதமா இருக்கிறது. நீ என்னை ஒடுக்கினாலும், நீ என்னை முடக்கினாலும், நீ என்னை நெருக்கினாலும், நீ மாத்தி மாத்தி பேசினாலும், நேற்று ஒன்று சொல்லி இன்னைக்கு ஒன்று சொன்னாலும் சரி, ஆனா கடவுள் மீது எனக்கு இருக்கும் நம்பிக்கையின் உறுதியை கொஞ்சம் கூட அசைக்க முடியாது நீ அப்படிங்கிறதுல நான் உறுதியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து பதில் சொல்றாரு. அதனால நம்மளும் எத்தனை பிரச்சனை நமக்கு வந்து வந்தாலும் சரி, யார் நம்மளை முடக்குனாலும் சரி, யார் ஒடுக்குனாலும் சரி, கடவுள் மீது நமக்கு இருக்கிற நம்பிக்கை அப்படிங்கிறத கொஞ்சம் கூட அசைக்கவே முடியாத அளவுக்கு நம்ம வந்து இருக்கணும். இந்த வசன பிரிவுகள் நம்ம பார்த்தோம்னா 1 முதல் 3 வரை இருக்கிற வசனங்கள்ல கர்த்தரை நம்புவதற்கு ஒரு காரணமா ஒரு 3 காரணம் சொல்றாரு. கர்த்தர் மேல் எனக்கு இருக்கும் நம்பிக்கையை கேலி கிண்டல் ஏளனம் செய்தாலும் நான் வந்து அதை மாத்திக்க மாட்டேன். யாராவது உங்களை அந்த மாதிரி எதனா சொன்னாக்க, உங்களை குடும்பத்தை பற்றியோ உங்களுடைய சபையோட ஆக்டிவிட்டீஸை பற்றியோ இல்லை நம்ம சபையில் நடக்கிற எந்த ஒரு காரியத்தை பற்றியோ யாராவது எதனா பின்னாடி பேசுனாக்க அதை பற்றி கலங்காதீங்க. உங்களோட வழியில் ஸ்ட்ரைட்டாக இருங்க. அதை பற்றி நீங்கள் இன்னொருத்தர்ட்டையும் பேசாதீங்க. தாவீது அதையே தான் செய்தார். அவர் நம்பி இருக்கிற கடவுளை கர்த்தரை பற்றி அவன் பேசினான். அவர் வந்து எனக்கு அவர் அங்கே தூரத்தில் இருந்தாலும் பரவாயில்லப்பா, என்னுடைய ஆத்மா அவரோட தான் கூட இருக்குது அப்படின்ட்டார். அவரோட நெருக்கமாக இருக்குது, அதனால அசையாது, நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ அப்படின்ட்டாரு. அதனால மறைமுக தாக்குதலை நடத்தினாலும் வில்லை எய்கிறான்னு சொல்ற ரெண்டாவது வசனத்துல, மறைமுகமா அந்தகார வேலையில வில்லை எய்யறதுக்கு அப்படிதான் பண்ணுவாங்க. நமக்கு தெரியாம பின்னாடி இருந்து நம்மளை வந்து போட்டு பார்க்கறதுக்கு தான் பார்ப்பாங்க. அதுக்கும் வந்து பயப்பட மாட்டேன். அதுலேயும் அந்த தாக்குதல் நடத்தினாலும் நான் அதுக்கும் பயப்பட மாட்டேன். மூணாவது, அடிப்படை அஸ்திபாரங்களை அசைக்கிறது. அடிப்படையோட அஸ்திவாரங்களை குடும்பத்துல பிரச்சனையை உண்டு பண்றது. நம்ம எங்கோ ஒரு பக்கம் வேலைக்கு போயிருப்போம், அதே பேசுறது, கேலி பேசுறது, அதை கிண்டல் பேசுறது, எதையோ ஒன்று நம்ம வந்து நம்ம செய்யறது எல்லாத்தையும் வந்து லேசா அசைச்சு பார்க்கறது. இந்த வேலையை செய்யறவனை பத்தி கவலைப்படாதீங்க, நீங்க உங்களோட வேலையில நீங்க உறுதியா இருங்க, கர்த்தர் மேல பிரியமா இருங்க அப்படிங்கிறது தாவீது எனக்கு கொடுக்கப்பட்டது. இந்த நாட்டுக்கு ராஜா அப்படிங்கிறது எனக்கு தெரியும். 7-8 வருஷம் அவரை வந்து ராஜாவா உட்கார விடாம தொந்தரவு பண்ணாங்க. அவருக்கு அபிஷேகம் கிடைச்சதுக்கு அப்புறம் இருந்தாலும் அவர்கிட்ட இருந்த ரொம்ப பெரிய அசைக்க முடியாத நம்பிக்கை, கர்த்தர் என்னை நியமிச்சிருக்கிறார் ராஜாவா அப்படிங்கிறதுல அவர் உறுதியா இருந்தார். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நான் வந்து இந்த நாட்டை வந்து நான் ஆளுவேன், என் மக்களை நான் ஆளுவேன் அப்படின்னு உறுதியா இருந்தார். அதனால நம்மளும் வந்து எத்தனை பிரச்சனைகள் நம்ம குடும்பத்துல வந்தாலும் நம்மளும் கிறிஸ்துவின் ராஜ்யத்துல நம்ம பெரிய ஊன்றுகோலா, பெரிய ஒரு நங்கூரமா நம்ம இருப்போம் அப்படிங்கிறது நமக்குள்ளார ஒரு நம்பிக்கை இருக்கணும். 4-5 வசனங்கள், நீதிமான் சோதிக்கப்படுகிறான், ஆனா கர்த்தரால் கைவிடப்படுவதில்லை அப்படின்னு சொல்றாரு. அரியணையில் வீற்றிருக்கும் ராஜாவின் கண்கள் மனுபுத்திரனை ஆராய்ந்து நோக்கி கொண்டேதான் இருக்கிறது. இன்னைக்கு எத்தனையோ கேமராக்கள் நமக்கு வெளியில மூணாவது கண்ணா வச்சு நம்ம இவனுங்களெல்லாம் நம்மளை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, கடவுளுடைய கண்கள் வந்து வெகு காலத்துக்கு முன்னாடியே அவர் தயாரித்த படைப்புகள் மீதும் அவர் உண்டு பண்ண மனுபுத்திரன் மீதும் அவருடைய கேமரா கண்கள் வந்து ஒரு இன்ச்சு விடாம பார்த்துக்கிட்டு தான் இருக்குது பூமியை. தாவீது இதை இப்படி நம்புறார். நீ என்னவோ பண்ணிட்டு போடா, நீ என்னை பார்க்கறத விட என்னுடைய கர்த்தர் என்னை பார்க்கறது அதிகம். அதனால அவர் வந்து யாரு துரோகி யாரு நீதிமான் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அவர் வந்து உள்ள பூந்து ஆராயிறார். அதனால நான் வந்து பயப்பட மாட்டேன், என்னை அசைக்க முடியாது. நீதிமானின் இருதயம் சோதிக்கப்படுகிறது. தங்கம் மாதிரிதான் நம்ம வந்து விசுவாசியா இருக்கிறோம். நம்ம வந்து தங்கம் தான். நம்ம வந்து 70 கேரட்டா 80 கேரட்டா 90 கேரட்டான்னு இன்னொருத்தன் உரசி பார்க்கறதுக்கு நம்ம ஏன் விடணும், நம்ம ஏன் சேதாரமாகணும்? நான் 100% தங்கம்.
அப்படின்ட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு இன்னொருத்தன் உரசி பார்க்கறதுக்கு நம்மளை எதுக்கு விடணும்? அதை தான் இங்கே சொல்கிறாரு. நீ என்ன உரசி பார்க்கறது, நான் நீதிமான அப்படின்னு நீ என்ன ஆராய்ஞ்சு பார்க்கறது? கர்த்தர் என்ன பார்க்குறாரு, அவர் என்ன ஆராய்ஞ்சு பார்க்குறாரு. அதனால நீ ஒன்று என்னுடைய நீதிமானை பற்றி நீ ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை அப்படிங்கிறார். மூணாவது, அநீதிகளை வெறுக்கிறவராக இருக்கிறதுனால எனக்கு வந்து பாதுகாப்பு அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. மூன்றாவது 6-7 வசனங்கள், துன்மார்க்கன் கடவுளால் கைவிடப்படுகிறான், நீதிமான் பாதுகாக்கப்படுகிறான் அப்படிங்கிறார். துன்மார்க்கனுக்கு கண்ணிகள் நிறைய இருக்குமா? அதாவது நினையாத நேரத்தில் துன்பம் வரும். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அவன் துன்மார்க்கமான வழியில சம்பாதிக்கிறானே, இப்படி ரொம்ப வசதியா இருக்கிறானே, செழிப்பா இருக்கிறானேன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். நம்ம ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. நினையாத நேரத்துல அவனுக்கு ஒரு துன்பம் வரும். நினையாத நேரத்துல வரும், செகண்ட்ல வரும், செகண்டில் வரும். நம்ம நிறைய நிலநடுக்கங்கள் பார்த்துருக்குறோம். நிறைய இடத்துல தண்ணீரால் அடிச்சுட்டு போற காரியங்களை நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம நிறைய இடம் அந்த இடத்துல எல்லாம் பார்த்தா துன்மார்க்கம் அந்த இடத்துல எல்லாம் அதிகமாக. குஜராத் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. நிலநடுக்கத்துல மிகப்பெரிய செல்வந்தர்களோட வீடெல்லாம் வந்து பாதாளத்துக்குள்ள போனதை பார்த்தோம். என்ன காரியம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த நர்கிஸ் பானு அப்படிங்கிற அந்த பொண்ணோட குழந்தைய, ஒரு வயசு குழந்தைய கல்லில் அடிச்சு கொன்னாங்க இல்லைங்களா குஜராத்தில். அதுக்கு அடுத்த ஒரு மாசத்துல நடந்த விஷயத்தை நம்ம வந்து பார்த்தோம், என்னெல்லாம் நடந்துச்சுன்னு. அதனால பயப்பட வேண்டாம், செழிப்பான் அவன். ஆனா எப்ப துன்பம் வரும் அப்படிங்கிறது தெரியாது, செகண்டில் அது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எனவே நம்ம வந்து கர்த்தர் மேல ஒரு நம்பிக்கையோடு இருக்கட்டும். அவனுக்கு என்ன துன்பம் வரும்னு சொல்லியிருக்கிறாரு. இது தாவீது ராஜா எப்போ எழுதுறது தான். ஆனால் இதை வந்து நம்ம செய்யக்கூடாது. ஒருத்தனுக்கு துன்பம் இப்படி வரணும் ஆண்டவரேன்னு ஜெபிக்கக்கூடாது. ஆனால் தாவீது ராஜா சொல்லியிருக்கிறாரு இப்படிலாம் அவனுக்கு வரும் துன்பம் அப்படின்னு. அதை நான் சொல்கிறேன். அவரோட ஒரு பாங்கு அப்படிதான் இருக்கும். கடவுள்கிட்ட ஜெபிப்பாரு, ஆண்டவரே நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், ஆனால் எப்படி வரணுன்றதை இவரே ஆண்டவருக்கு சொல்லிக் கொடுப்பார். அவனை எப்படி துன்பப்படணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுப்பாரு. என்ன சொல்றாரு பாருங்க, அக்னி வரணுமாமா, அக்னி மாதிரி சுட்டெரிக்கணுமாமா அவனை. அடுத்தது கந்தகம் மாதிரி. கந்தகம்னா உங்களுக்கு தெரியும், சல்பியூர் இல்லையா, ஒரு ஆசிட். அந்த கந்தகத்தை போட்டால் என்ன நடக்கும்? சுவாச கோளாறே வரும், மூச்சே விட முடியாது. ஆண்டவரே அவன் மூச்சு விடக்கூடாது அப்படிங்கிறாரு. அவனோட சாப்பாடு கந்தகமா இருக்கணுன்றாரு. அவனுக்கு வந்து ஒரு அக்னி, சுட்டெரிக்கிற அக்னியை நீங்க அனுப்பணுங்கிறாரு. மூணாவது வந்து கோடையோட கொந்தளிப்பு இருக்கணுன்றாரு. கோடையோட கொந்தளிப்புனா என்ன? தண்ணி கிடைக்காத வறட்சி. அவனோட வாழ்க்கையை வந்து வறட்சி ஆகணும். கந்தக அமிலம் ஊத்தணும் அவன் வாழ்க்கையில.
சரியா? அவன் சுவாசிக்க முடியாம நீங்க கந்தக அமிலத்தை ஊற்றணும். மூணாவது வந்து அக்னியை வந்து போட்டு சுட்டெரிக்கணும் அப்படின்னு சொல்லி கடைசி வசனத்துல சொல்லி துன்மார்க்கனுக்கு இப்படியெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடவுளுக்கு வந்து ஒரு ரெக்கமெண்ட் பண்றார். சரிங்களா? இந்த ரெக்கமெண்டேஷன் ஜபம் மட்டும் நமக்கு வந்து வேணாம். ஆனால் நம்ம வந்து கடவுள்கிட்ட வந்து ஒப்பு கொடுத்துருவோம். இதுதான் அவரோட ஒரு வழக்கம். சொல்லிட்டு கடைசியில் மன்னிப்பு கேட்பார். அடுத்த சங்கீதத்தில் பாருங்க, இதெல்லாம் பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்பார் பாருங்க. ஆண்டவரே இதெல்லாம் நான் சொல்லியிருக்க கூடாது, நான் பொறுமையாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் மன்னிப்பும் கேட்பார். அவரை போல நம்ம வந்திருக்கணும். இயேசு என்ன சொல்லுகிறார் அவரோட போதையில என்ன சொல்றார்? அவருக்கு அநேக சோதனைகள் வந்துச்சு. மத்தேயு 10:28, மத்தேயு 5:6, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவன். மத்தேயு 10:28 மட்டும் பாருங்க சிஸ்டர், நம்ம முடிச்சிடலாம். மத்தேயு 10:28.
ஆத்துமாவைக் கொல்ல வல்லவர்களாய் இராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவருக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆமேன். இதை தான் தாவீது சொன்னார் அவனுக்கு, நான் பாலைவனத்தில் தனியாக கிடக்கிறேன், என்னுடைய உடலை பற்றி பிரச்சனை இல்லை, நீ இதைய சாவடிச்சுக்கோ, பட் எனக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆத்மா அவரோட ஒன்றி இருக்குது அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கிறேன்டா. இயேசு அதை தான் சொல்கிறாரு, உங்கள் உடலை கொல்பவரை குறித்து நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம், உங்கள் ஆத்மாவை கொல்றவனை நினைச்சு நீங்கள் கவலைப்படுங்க. அதை ஒருத்தனாலையும் நீ என்னோட இருந்தீங்கன்னா அதை ஒருத்தனும் டச் பண்ண முடியாது அப்படிங்கிறார். எனவே இந்த நம்பிக்கை, விசுவாசம், அதில் வந்து நம்ம வந்து உறுதிப்பட்டவர்களாக இருப்போம். ஆமென்.